முன்னொரு காலத்தில் alagar meenakshi ன்னு அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் இருந்தாங்க. அண்ணன் madurai க்கு பக்கத்தில் alagar மலை மக்களையும் தங்கச்சி madurai யையும் தங்களோட பிள்ளைகளாக பார்த்துக்கிட்டாங்க. meenakshi க்கு கல்யாண வயசு வந்ததும் அவங்க அப்பா மலையத்துவச மகாராஜா அவங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்னு நினச்சாங்க. ஆனால் meenakshi க்கு chokkar மேலே லவ் வந்துருச்சு. சொக்கருக்கு அம்மா அப்பா இல்லாததுனால meenakshi கூடவே இருக்கேன்னு சொல்ல இவங்க லவ்வும் அவங்க வீட்டில் ஓகே ஆயிருச்சு. என்ன இருந்தாலும் அண்ணன் இல்லாமல் கல்யாணம் பண்ண தங்கச்சிக்கு மனசு இல்லை. அதுவும் இல்லாமல் அண்ணன் என்ன அமெரிக்காலையா இருக்காரு, இங்கே இருக்கிற alagar மலை தானேன்னு தங்கச்சியும் அண்ணங்கிட்ட எனக்கு கல்யாணம் ஒழுங்காக வந்து சேருன்னு தகவல் அனுப்புகிறாங்க. அழகருக்கு சந்தோஷம்னா சந்தோஷம், அப்படி ஒரு சந்தோஷம். என் தங்கச்சி கல்யாணமா, அவ்வளோ பெரிய பொண்ணாயிட்டாளா, மாப்பிள்ளை வேற இங்கேயே இருக்கார், தங்கச்சிக்கு புகுந்த வீட்டுக்கு போகிற வேலை இல்லைன்னு செம குசி ஆயிட்டாரு. உடனே தன்னோட படை பரிவாரத்தோடு கிளம்பிட்டார். நம்ம alagar வேற செம அழகாக இருப்பாரா, இப்போ வேற செம்ம குசியில் இன்னும் அழகாக இருக்கார். அவர் மேலே கண்ணு பட்டுருமோன்னு பயந்து 18ஆம் படி கருப்பரும் துணைக்கு கிளம்பிட்டார். இப்போ மாதிரி அப்போ பஸ் வசதியெல்லாம் இல்லை. ஊரில் இருக்கிற எல்லா படை பரிவாரங்களை கூட்டிக்கிட்டு எல்லாருக்கிட்டையும், மாமா நான் என் தங்கச்சி கல்யாணத்துக்கு போகிறேன், சித்தப்பா என் தங்கச்சி கல்யாணத்துக்கு போகிறேன்னு அலப்பறையை கூட்ட, ஏற்கனவே அழகரோட அழகுல மயங்கி இருந்த ஊர் மக்கள் நம்மளை காக்கிற சாமி நம்ம வீடு தேடி வந்தால் சும்மா இருக்கிறதான்னு பார்க்குற இடம் எல்லாம் விருந்து வச்சு இன்னும் இன்னும் அழகரை சந்தோஷப்படுத்திட்டாங்க. இங்கிட்டு meenakshi க்கு அண்ணனுக்கு செய்தி அனுப்பணுமே, என் கல்யாணத்துக்கு ஒழுங்காக வருவானா இல்லையாங்கிற கவலை ஒரு பக்கம் இருந்தாலும் காதலிச்சவனையே கல்யாணம் பண்ணிக்க போகிற சந்தோஷம் மறுபக்கம் இருந்துச்சு. தன் மகளை மகாராணியாக கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு மலையத்து மகாராசா நினச்சதுனால நம்ம meenakshi அம்மா பட்டாபிஷேகம் விமர்சையாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால் meenakshi யும் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. ஊரே திரண்டு meenakshi பட்டாபிஷேகத்தையும் meenakshi chokkar கல்யாணத்தையும் திருவிழா ஆக்க நம்ம அம்மா அப்பா கல்யாணத்தை நாமளே நடத்துகிறோம்னு மக்களும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இந்த குஷியில் alagar வரலைங்கிறத மறந்துட்டு meenakshi க்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. சரி, நாம தான் சாதாரண மக்கள் சந்தோஷத்தில் மறந்துட்டோம். அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் மக்களை பார்த்ததும் அந்த சந்தோஷத்தில் கல்யாணத்தை மறந்தா நாம் என்னப்பா செய்கிறது? கல்யாணம் முடிஞ்சதுன்னு தான் நம்ம ஆட்களுக்கு alagar வரலைங்கிற உஷாரே வந்துச்சு. அவர் எப்படி சரி பண்ண போகிறோம்னு எல்லாரும் வைகாத்துக்கிட்ட வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இங்கே alagar தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சது கூட தெரியாமல் இன்னும் ஜாலியாக எல்லாரையும் பார்த்துட்டு மெதுவாக விழா எலும்ப விழாவை சிறப்பிச்சுட்டு வந்துக்கிட்டு இருந்தார். alagar மெதுவாக ஆற்றுக்குள்ளே இறங்க இங்கே மக்கள் ஒரு வரியாக alagar ஊருக்குள்ளே வந்துட்டார்னு குசியில் கொண்டாட வேடிக்கை பார்க்குற ஜனங்களுக்கு புல்லரிக்கிற மாதிரி சும்மா மாஸ் என்ட்ரி கொடுத்தாரு alagar.
நடு ஆற்றுக்குள்ளே நிற்கும் போதே alagarுக்கு தங்கச்சிக்கு கல்யாணமான விஷயம் தெரிஞ்சிருச்சு. அது எப்படி நான் இல்லாமல் ஏன் தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்க போச்சுன்னு alagar காண்டாக, 21ஆம் தேதி கல்யாணம் வச்சா நீங்கள் ஏன் 23ஆம் தேதி லேட்டாக வந்தீங்கன்னு தங்கச்சி கோவிச்சிக்க, மக்களை பார்த்த குசில ரெண்டு பேரும் மறந்துட்டாங்கிறதான் உண்மை. ஆனாலும் உண்மையை ஒத்துக்காத alagar போங்கடா நான் கோச்சிட்டு போகிறேன்னு இங்கே இருக்கிற அவருக்கு வேண்டியவங்களை பார்க்க போயிட்டாரு. சரி நம்ம அண்ணன் தானே மெதுவாக சமாதானம் பண்ணிக்கலாம்னு meenakshiயும் chokkar ஒரு பக்கமும் மக்களை ஒரு பக்கமும் பார்த்துக்கிட்டாங்க. தன்னோட ஆளை பார்க்க வந்த alagar அப்படியே மண்டூக முனிவருக்கும் மோட்சம் கொடுத்துட்டு அப்படியே 2 நாள் சுற்றம் சூழ எல்லாரையும் பார்த்துட்டு கோபம் எல்லாம் போனதும் திரும்பி alagar மலைக்கே போயிட்டாரு. அப்புறம் மறுபடியும் அடுத்த வருஷமும் தங்கச்சி கல்யாணம் நடக்கும், அடுத்த வருஷமும் alagar லேட்டாக தான் வருவார். இப்படி அண்ணன் தங்கச்சி ஒவ்வொரு வருஷமும் கண்ணாமூச்சி ஆட்டம் காட்டுவாங்க. நம்ம ஆட்களும் இதுதான் சாக்குன்னு ஒவ்வொரு வருஷமும் சொந்த பந்தம்னு எல்லாரும் இந்த 10 நாள் ஒன்று கூடி கொண்டாடிட்டு வர்றாங்க. வைகை ஆற்றுல alagarஐ சேவிக்கிறவங்களுக்கு alagar கோபமும் பெருசாக தெரியறதில்ல, meenakshiயோட மன கஷ்டமும் பெருசாக தெரியறதில்ல. ஏன்னா மக்கள் alagarோட அலங்களை மயங்கி கிறக்கம் குறையாமல் வீடு போய் சேர்ந்துருவாங்க. அடுத்த வருஷம் எப்போ alagar வருவார்னு காத்திருக்க ஆரம்பிச்சிருவாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.